அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு 2 ஏக்கர் 15 சென்ட் உள்ள நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமி தாங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. பாருங்க, ரெண்டு சைடு ரோடுங்க. மேற்கு வடக்கில் வருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி வருங்க. பாருங்க, பக்கத்துலேயே ஒரு கம்பெனி இருக்குதுங்க. ஊரடி தோட்டம்ங்க. ஊருக்கு பக்கமாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 15 சென்ட் நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்க, இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பாருங்க, ரோடு தெரியுது பார்த்தீங்கன்னா இதுதான் ரோடுங்க. பாருங்க, அப்படியே ஊருக்கு பக்கமாகவுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ஊருங்க. பக்கத்துலேயே தோப்பு, தென்னை மரம் தோப்பெல்லாம் இருக்குங்க. வீடு உங்களுக்கு குடியிருப்புனாலுமே கமர்ஷியல்னாலுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதுனாலே இந்த நான் பூமி வந்து நல்ல சூட்டபுளான லேண்டுங்க. பாருங்கள், இந்த பூமி தாங்க. நல்ல வாஸ்து முறைப்படியுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் மூங்கித்தொழுவு பிரிவுங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது கார்னரே வருங்க. இந்த மாதிரி பூமி எல்லாமே ஏதாவது 1 2 தான் வருங்க. ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் அம்மாபட்டி பிரிவுங்கிற அங்கேருந்து வேணாலும் வந்துக்கலாங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் வருங்க. செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.